அறநெறியின் இனிய நண்பர்களே, செவ்வாய்க்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு விஷம். தீக்குச்சியானது நிறைய விஷத்தை வைத்திருந்ததால் பயங்கரமாக பற்றி எரிகிறது. அதுபோல விஷத்தை விட மோசமான எண்ணங்களை நமது தலையில் வைத்துக்கொண்டு அடுத்தவரை கெடுக்கலாம், நல்லவர்களுக்கு தீங்கு செய்யலாம் என வாழ்ந்து வந்தால் நாம் முதலில் பற்றி எரிவோம். ஆகவே அதுபோல மோசமான எண்ணங்களை நமக்குள் அனுமதிக்க கூடாது. நல்ல விஷயங்களை நமக்குள் புகுத்தி நாம் நல்லபடியாக வாழ்வோம். முடிந்தால் சக மனிதர்களையும் நல்லபடியாக வாழ வைப்போம். வாழ்க்கையில் தீங்கிழையாமை, உண்மை, சினமின்மை, அமைதி, பிறர் பொருள் விரும்பாமை, தைரியம், மன உறுதி, வஞ்சகமின்மை, செருக்கின்மை, தூய்மை ஆகிய நல்ல குணங்களை நம்முள் புகுத்துவோம். தேவையற்ற விஷமான விஷயங்கள் மற்றும் குணங்கள் நம்முள் நுழையாமல் பாதுகாத்துக் கொள்வோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.